அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலசின்னம்புதூர் ஊர் பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு அப்ரூவ் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. 45ஆம் நம்பர் பிளாட்டு. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கிரேஸ் நகர் இருக்குது. பஞ்சாயத்து ஆஃபீஸும் பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான், நீங்கள் பார்த்தாலே தெரியும். மொத்தம் 5.5 சென்டு தெற்கு திசை பார்த்த பிளாட்டு, அருமையான பிளாட்டு. உடனே வீடு கட்டிடலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கலாம். 23 அடி பாத வசதியோடு இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நல்ல செம்மண் ஏரியா, நீங்கள் பார்த்தாலே தெரியும். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான், சுற்றி வீடுகள் தான். உடனே வீடு கட்டிக்கலாம். இபி லைன் பக்கத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு பிள்ளையார்புரம், என்ஜிஓ காலனி, முகிலன் விழா, ஆத்திக்காட்டு விழா, சிஎன்புரம், மேலசின்னம்புதூர், கீழசின்னம்புதூர், கேசம்புதூர், உடைப்பன் குடியிருப்பு, இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். 45ஆம் நம்பர் பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான பிளாட்டு. Thank you.